ஆலிம்கள் உங்களுக்கு தெரியாததல்ல, அர்ப்பணிப்பு நிறைந்த பணியாளர்கள், சமுதாய பணியாளர்கள், மில்லத்தினுடைய உம்மத்தினுடைய பணியாளர்கள். டாக்டர் டாக்டர் வேலை மட்டும் செய்வார், இன்ஜினியர் இன்ஜினியர் வேலை மட்டும் செய்வார், லாயர் வாதாடுவார், கோர்ட்டுக்கு போவார், வக்கீல் வேலையை மட்டும் செய்வார். ஒரு அஜர்த் என்னென்ன செய்யறாருன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா தலை சுத்தும். ஏன்னா இந்த பன்முக பணியாளருங்கிறாங்கல்ல, இந்த பன்முக பணியாளராக இருக்கிறது ஆலிம். அவர் பேஷ்மாமா இருந்து இமாமத்து செய்யணும், அது ஒண்ணுக்கு மட்டுமே தனியா சொர்க்கம் கிடைச்சிரும், அது வேற. அவர் பேஷ்மாமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு அவர் மக்தபின் ஆசிரியர். அரபிக் கல்லூரிகளிலே பார்த்தால் ஆலிம்களை உருவாக்குகிற பேராசிரியர். திடீர்னு கல்யாண மண்டபத்தில் நிக்கா ஓதிட்டு இருப்பார், எங்கேயாவது ஒரு இடத்துல ஜனாசா தொழு வச்சுட்டு இருப்பார், எங்கேயாவது ஒரு இடத்துல பேர் வைக்கிற வேலை பண்ணிட்டு இருப்பார், ஏதாவது ஒரு இடத்துல கணவன் மனைவியை சேர்த்து வச்சு எப்படியாவது ஒட்டிக்குங்கன்னு சொல்லிட்டு இருப்பார். முடியவே முடியாதுங்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல தலாக் லெட்டர்ல கையெழுத்து போட்டுட்டு இருப்பார். யாராவது வந்து ஹஸ்ரத் உங்கள்கிட்ட மஷ்வரா பண்ணணும்ட்டு வருவாங்க, அவங்கள உட்கார வச்சு அவங்க பிரச்சனையை ஒரு மணி நேரம் அப்படியே காதை திறந்து வச்சு அவர் கேட்டுட்டு உக்காந்துருப்பார். இடையில ரெண்டு பேர் ஓதி பார்க்க வருவாங்க, அவங்களுக்கு கொஞ்ச நேரம் அவர் ஓதி பார்க்கிற வேலையும் செய்வார். கேள்வி கேட்டு வந்திருக்கிறாங்க நிறைய பேர், அந்த கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டும் இருப்பார். இதுக்கெல்லாம் இடையில கொஞ்சம் ஹஜ்ஜுக்கு கைடா வாங்கன்னு கூப்பிட்டுக்குவாங்க, அப்படி இடையில அதுக்கும் போயிடுவார். ஹஜ்ஜு உம்ரா எதுக்காவது கைடா போறேன்ட்டு போயிடுவார். சமயங்கள்ல ஹதீபாக பேச்சாளராக நிற்பார். எங்களுக்கு ஏதாவது எழுதி தாங்கம்பாங்க, அவர் காத்திபாக எழுத்தாளராக நிற்பார். ஒரு ஆலிம், நான் சொன்னது ஒரு 12 பணி சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு மௌலவி ஒரு வேலை மட்டும் செய்யறதே இல்லை. எல்லா துறை சார்ந்தவர்களும் அந்தந்த துறையில உள்ள ஒரு வேலை தான் பார்ப்பார்கள். வக்கீல் இன்ஜினியர் ஆக மாட்டார், டாக்டர் ஆக மாட்டார். டாக்டர் அவரோட டிபார்ட்மெண்ட்டை விட்டு வேற இதுக்கு போக மாட்டார். இங்க இந்த துறையில மட்டும் பிரச்சனை என்னன்னா, நிறைய துறைகள் உள்ளடங்கியது ஒரு ஆலிம் என்கிற துறை. நீங்கள் ஆலிம் என்று தலைப்பாகை கட்டுகிற போது அவர் ஏதோ பேசுமாம் என்று மாத்திரம் நினைக்க வேண்டாம். அந்த தலைப்பாவுக்குள்ள அந்த ஒவ்வொரு ரவுண்ட்லயும் ஒவ்வொரு வேலை இருக்கு போட்டிருக்கு. இந்த சுத்தி சுத்தி சொருகிறது இருக்க அத்தனையிலும் வேலை. இப்போ இந்த எல்லா தளங்களிலேயும் அவர் பணியாற்ற வேண்டும், மட்டுமல்ல சிறப்பாக பணியாற்ற வேண்டும். இந்த மாரிஃபுல் குர்ஆன் உருதுல எழுதின அல்லாமா முஃப்தி ஷஃபீசாப் அவர்கள் ரஹிமஹுல்லா ஒரு இடத்துல அவங்க எழுதுவாங்க, உலமாக்களை மலாமத்தி ஃபிர்கான்னு எழுதுவாங்க. இது உலமாக்கள் கூட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சு நிறைய பிளஸ் பாயிண்ட் எல்லாம் எழுதிட்டு கடைசியில அப்படி எழுதுவாங்க, மொத்தத்துல திட்டு வாங்குற கூட்டம் அப்படின்னு எழுதுவாங்க. அதாவது இவ்வளவு வேலை பார்க்கறதுனால யார் வேணாலும் திட்டுவாங்க. மஹல்லாவில் ஒரு கடையில வேலை செஞ்சா அந்த முதலாளி, அந்த மேனேஜர், அந்த சூப்பர்வைசர். நீங்க வேற ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல போனீங்கன்னா அங்க மட்டும்தான் பேச்சு வாங்கணும். இங்க வந்து எல்லாரும் எல்லாரும், நான் அடிக்கடி சொல்றது உண்டு, அல்லாஹ் காப்பாத்தணும், இந்த பள்ளிவாசல்ல உள்ள திண்ணை தோழர்கள் இருக்காங்கல்ல, யாரும் கிடைக்கலன்னா பேஷ்மாம் தான் சப்ஜெக்ட். ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா ஊர்ல ஒரு நிக்கா, ஊர்ல ஒரு தலாக்கு, ஏதாவது ஒண்ணு, ஈரோடு இடைத்தேர்தல், ஏதாவது ஒண்ணு கிடைச்சு போயிடும். கிடைச்சிருச்சுன்னா அது ஓடும். ஒரு இடைத்தேர்தல் நடக்கல, அசர்த்து தான், வேற வழியே இல்லை. இப்ப சமயங்களிலே மலாமத்தி ஃபிர்காவாக எல்லாரிடத்திலேயும் திட்டு வாங்குகிற கூட்டமாகவும் இருக்க வேண்டும். அதுவும் தொழ வைக்கணும். அல்லாஹ் அக்பர், அது தனி கலை. ரொம்ப ஓதனா கொஞ்சம் குறைச்சிக்கலாமேன்ட்டு ஒருத்தர் வருவார். ரொம்ப குறைச்சா ஏன் இப்படி எங்க போறீங்க அவசரமாம்பார். ரெண்டுக்கு இடையிலேயே தொழுக வைக்கணும். நமக்குன்னு ஒரு டேஸ்ட்ல எல்லாம் தொழுக வைக்க முடியாது. ஆனாலும் ஹதீஸினுடைய படி பின்னாலே இருப்பவர்களை கவனத்திலே கொண்டு மன்னம்ம மின்கும் கௌமன் ஃபல் யுகஃபிஃப் என்கிற அடிப்படையிலே நாம் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறோம்.